சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அஞ்சலி வந்து பிச்சு உதறாங்க. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அஞ்சலி கிட்ட வந்து ஒட்டுமொத்த குடும்பம் முன்னாடியும் ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்க. நம்ம பாட்டி இருக்காங்களே, அவங்க கூடிய சீக்கிரம் வந்து நல்லபடியாக வந்து ஏஞ்சிருவாங்க. இன்னும் ஒரு 15-20 நாளில் நீங்கள் எல்லாரும் வந்து ஆர்வமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அப்போனா பாட்டிக்கிட்டேருந்து ஏதோ ஒரு விஷயம் மறைஞ்சிருக்கு, அந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க போகிறோன்னு அஞ்சலிலேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே கேஷுவலாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓ, இன்னும் 15 நாள் இருக்கா, சரி அப்போனா அதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு ஆட்டத்தை வந்து கலைச்சி விட்டாகணும்னு மகேஷ் எப்போதும் போல் யோசிச்சுட்டு எல்லோரும் நிம்மதியாக சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு எல்லோரும் அசால்ட்டாக வந்து இருக்கிறப்ப மகேஷ் மட்டும் மாறு வேஷத்தில் அப்படியே அந்த வீட்டுக்குள்ளே வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து முருகன் வந்து பிடிச்சிடுறாங்க. யாருடா நீ, என்னடா என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாட்டி ரூம் வாசலில் தான் இவங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம மகேஷ். ஆனால் யார் என்ன ஏதுன்னு தெரில. ரேவதி வந்து தலையில் போட்டிருக்கிற குல்லாவை வந்து இழுக்க பார்க்குறாங்க. அச்சச்சோ என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே துளசிக்கு வந்து ஃபோன் அடிமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம லட்சுமி அம்மாவும் அஞ்சலியும் துளசிக்கு வந்து ஃபோன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஃபோனை வந்து அடிக்கிறாங்க. என்ன பண்ணு எது பண்ணு சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. நம்பர் கூட வந்து சரியாக வந்து டைப் பண்ண முடியல. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு துளசின்னு வந்து பேர் போட்டிருக்கனால அங்கே கிளிக் பண்ணுறாங்க. அக்கா எடுக்கிற மாதிரியே தெரில. அக்கா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு துளசி வந்து எந்திரிச்சிடுறாங்க. என்னது இந்த நேரம்னு பார்த்தா அஞ்சலி வந்து பேசுகிறாளே, இவருக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பால்கனியில் நின்று நம்ம துளசி வந்து பேசுகிறாங்க. என்னாச்சு, வீட்டுக்குள்ளே யாரோ ஒருத்தன் வந்துட்டான், இங்கே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கா, எங்களால் என்ன பண்ணு எது பண்ணுன்னு தெரியல. சரி அப்போனா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தன் தான். நீங்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்கீங்க? நான், ரேவதி, அம்மா, அப்புறம் முருகன், 4 பேர் இருக்கீங்களே. கையில் இருக்கிறத எதையாவது வச்சு சமாளிக்கிற பாருங்க, நிச்சயம் அவன் திருப்பி இந்த பக்கமே வராத அளவுக்கு நீங்கள் நல்லபடியாக வந்து அவனை கவனிச்சிருங்க சரியா அப்படின்னு சொன்னோன்னே சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி கட்டை அப்புறம் மாப்பு இது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்து போகிறாங்க. தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. நம்ம அஞ்சலி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம மகேஷ் வந்து என்ன பண்ணுறாருன்னா டக்கு டக்குன்னு முருகனையும் ரேவதியும் அடிச்சிடுறாங்க. அடிச்சுட்டு பாட்டி இருக்கிற ரூம் பக்கம் போயிட்டு தலானியை வந்து எடுத்துக்கிறாங்க. நம்ம அஞ்சலி வேக வேகமாக வந்தோடனே எங்கே அவன் போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது அண்ணா எந்திரினா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த ரூம் பக்கம் வந்துடுறாங்க. வந்த உடனே டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம மகேஷை பார்த்து கேட்குறாங்க. இன்றைக்கி நீ மாட்டினடான்னு சொல்லி கட்டையை தூக்கி போட்டு அடிக்கிறாங்க. மகேஷ் வந்து டக்குன்னு வந்து நவுந்துடுறாங்க. இருக்கிற 4-5 பேரும் நம்ம தான் அவனை சமாளிச்சாகணும், இதை விட்டால் வேறு வழி இல்லை, அவன் ஒருத்தன், நம்ம 4 பேர் இருக்கோம், நம்ம தைரியமாக வந்து சமாளிச்சிடலாம், இதை விட்டால் நமக்கு வேறு சந்தர்ப்பமே கிடையாது. ஒவ்வொரு நேரத்துலையும் நம்மளை காப்பாற்ற யாராவது வருவாங்க யாராவது வருவாங்கன்னு நினச்சி ஏமாந்து போகிறது தான் மிச்சம். நம்ம வாழ்க்கையை காப்பாற்றணும்னா நம்ம தான் வந்து உழைக்கணும், அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. இந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம 4 பேர் சேர்ந்து சமாளிச்சிடலாம். நம்ம 4 பேர் இருக்கோம், அவன் ஒருத்தன் தான், நம்ம சக்தி என்னன்னு அவனுக்கு காட்டுவோன்னு சொல்லி செமையாக வந்து மோட்டிவேஷனாக பேசி இருக்கிற எல்லாத்தையும் தூக்கி டப்பு டப்புன்னு அடிக்கிறாங்க. பாட்டியை விட்டு தள்ளி நிற்கிறாங்க. அச்சச்சோ என்னடா அது, இவங்க 4 பேர் வந்து ஒத்துமையாக இருந்துட்டாங்கன்னா நம்மளால சமாளிக்கிறது கஷ்டமாச்சே.
முதல்ல அவன் யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் இங்கே இருக்கிற கேமரா மூலியமாக அவனோட முகத்தை வந்து நம்ம பார்க்க முடியும்னு சொன்னோன்னே மகேஷ் வந்து ஒரு பக்கம் ஜர்க்காகி நிற்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு வந்த வேலையை பார்க்கலான்னு பார்க்குறப்ப திருப்பியும் சப்பாத்தி கட்டை வந்து வச்சுருந்தாங்களே அதை தூக்கி போட்டு அடிக்கிறாங்க. மகேஷ் வந்து நவுறதுக்குள்ளேயே வந்து டப்புன்னு பட்டுருச்சு. இவனை விடக்கூடாது, போர்வையை வந்து எடுத்துக்கங்கண்ணா அப்படின்னு சொன்னோன்னா போர்வையை வந்து எடுத்துக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து ரேவதி வந்து விளக்கமாறு வந்து எடுத்து வச்சுருக்காங்க. 4 பேர் வந்து தர்மடியாக அடிக்கிறாங்க நம்ம மகேஷை. அல்டிமேட் உச்சமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து மகேஷால் சமாளிக்கவே முடியல. தப்பிச்சு போகலான்னு பார்க்கறதுக்குள்ள முருகன் வந்து போர்வையை வந்து மேலே வந்து போட்டுறாங்க. போட்டு முடிச்சோடனே இன்றைக்கி நம்ம மாட்டினோம் மகேஷ், இப்போ பாட்டியை கூட வந்து நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம இங்கேருந்து முதல்ல தப்பிச்சு போகிறது தான் முத வேலையாக இருக்கணும்னு சொன்னோன்னே அப்புறம்னு பார்த்து டக்குன்னு வந்து ஏஞ்சி போகலான்னு பார்க்குறாங்க. நல்லாவே வந்து மகேஷ் வந்து மாட்டிக்கிட்டாரு. கீழே வேற ஸ்லிப் ஆகிட்டாப்புல. மகேஷை வந்து பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி முடிச்சோடனே யார் என்ன ஏதுன்னு பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, யார்ரா நீ, எதுக்காடா இந்த வீட்டுக்கு வந்திருக்க? எங்கள் அக்கா சொன்னபடியே நீ ஒரு ஆள் தான்டா, நாங்கள் 4 பேர், நாங்கள் நினச்சா உன்னை பிடிச்சிட்டோம் பார்த்தியா, யார் சொல்லிடா நீ இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது மகேஷ் வசமாக வந்து சிக்கிட்டாருன்னே சொல்லலாம். அந்த சீனில் நம்ம துளசி வந்து அப்படியே யதார்த்தமாக வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அவன் மாட்டிப்பான், எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு வெற்றி வந்து எந்திரிக்கிறாங்க. என்ன மேடம் யார் ஃபோனில் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி தான் வந்து ஃபோன் பண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அஞ்சலி ஃபோன் பண்ணாங்களா? எதுவும் ஆத்திர அவசரமா? யாரோ ஒருத்தன் வீட்டுக்குள்ளே வந்துட்டானா? என்ன சொல்கிறீங்க? வாங்க நம்ம போய் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். அதெல்லாம் ஒன்று வேணாம், ஒருத்தன் தான் வந்திருக்கானா, எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்காங்க, மகேஷ் எங்கேயோ வெளியில் போயிருக்காராம். அப்படி இருக்கும்போது முருகன் இருக்காங்க, லட்சுமி அம்மா, அஞ்சலி, ரேவதி 4 பேர் இருக்காங்களே, அவங்கெல்லாம் சமாளிச்சிருவாங்க. என்ன மேடம் இவ்வளோ தைரியமாக இருக்கீங்க? அஞ்சலிக்கு தைரியம் கொடுக்குறது தான் கஷ்டம். அஞ்சலிக்கு தைரியம் கொடுத்துட்டா போதும், அவளே ஈஸியாக வந்து சமாளிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இவன் யார் என்ன ஏதுன்னு பார்க்கணும்னு சொன்னோன்னே மகேஷுக்கு ஒரு சின்னதாக ஒரு டைம் வந்து கிடைக்கிது. அவங்கள எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து டக்குன்னு வந்து எஸ்கேப் ஆகிறாங்க. ஆனால் என்னென்ன அவனை விட்டுட்டா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து பிடிக்கலான் இருக்காங்க. இருப்பினும் மகேஷ் வந்து அவங்களுக்கு தான் இந்த வீட்டில் எங்கே போய் ஒளிஞ்சிக்கலான்னு எல்லா இடமும் தெரியும்ல, அதனால டக்குன்னு வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. லைட் அணைச்ச உடனே வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு ரகசியமாக ஒரு இடம் தெரியுது. அந்த இடத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டோன்னே அவன் இங்கே தானே எங்கேயாவது இருப்பான், அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து போயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கொஞ்சம் 4 அடி 10 அடிக்கு தள்ளி வந்து நிற்கிறாங்க ஒவ்வொருத்தரும். இதான் சரியான சந்தர்ப்பம், படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கிடலாம்னு சொல்லிட்டு படிக்கட்டுலேருந்து டக்கு டக்குன்னு ஓடுறாங்க. ஆனால் அவன் அங்கே ஓடிக்கிட்டு இருக்கானே, அவனை விடக்கூடாதுன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் அப்படியே வந்து துரத்திக்கிட்டே போகிறாங்க. அப்பன்னு பார்த்து கதவை திறந்து அவங்க மட்டும் வேக வேகமாக போய் காம்பவுண்ட் சுவருக்கு பின்னாடி வந்து ஏறி குதிச்சு போகிறாங்க. அப்பாடா, தப்பிச்சதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அவன் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கான்? ஒரு வேளை ஏதாவது எடுத்துகிட்டு போகலான்னு வந்திருப்பானோ, பணத்தை எதையோ? அப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லையே, அப்புறம் எதுக்கு பாட்டிக்கிட்ட வந்திருக்கான்? நிச்சயம் இது எல்லாம் எனக்கு தெரிஞ்சு மகேஷோட வேலையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல இவ்வளோ நேரம் ஆச்சு, மாப்பிள்ளை எங்கே போனார், அவர் முன்னாடியே வந்து தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏறி குச்சி போன மாதிரியும் பார்க்கணும். அதே மாதிரி திருப்பி பின்பக்கமாக வந்து பைப்பு பிடிச்சி மேலே ஏறி பால்கனி வழியாக வந்து ஏறி அப்படியே வந்து ரூம்குள்ளே வந்து தூங்கிட்டு இருக்காங்க. யதார்த்தமாக மகேஷ் வந்து வெளியில் வந்து வராங்க. வெளில வந்தோடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன மாப்பிள்ள தூங்கிட்டீங்களா? ஆமாம் தூங்கிட்டேன். என்ன வீடு பெரிய வீடு இல்லை, நீங்கள் ஏதோ சத்தம் போட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால தான் வந்தேங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கும் போது அஞ்சலிக்கு செம்மையாக வந்து சந்தேகம் மட்டும் வரல, கோபமும் வருது மகேஷ் மேலே. இல்லையே எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம அஞ்சலி எல்லாரும் முன்னாடியும் கேட்குறாங்க. மதி நீ அஞ்சலி கிடையாது, மதி என்னை மாட்டி விடுற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்காத, நான் உண்மையிலேயே தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன மாப்பிள்ள கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. வந்தது பாட்டிக்காக தாங்க வந்திருக்காங்க, அவனை நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பிடிச்சி உத உதன்னு உதச்சோம், அவன் யார் என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ளே அவன் அங்கேயும் தப்பிச்சிட்டான், நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம், இல்லாட்டி என்ன ஆகுறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல மகேஷ் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இவங்க அசால்ட்டாக இருப்பாங்க, நம்ம ஈஸியாக வந்து சமாளிச்சிடலான்னு பார்த்தா இந்த அளவுக்கு அடி அடின்னு அடிச்சிருக்கீங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிறது யார் காரணம் அப்படின்னு சொல்லி எப்படி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அவனை அடித்து ஓட விட்டுட்டீங்களா? நாங்கள் 4 பேருங்க, அவன் ஒருத்தந்தான். அது மட்டும் இல்லாமல் அவனை சமாளிக்கிறது எங்களுக்கு ஒன்றும் கஷ்டமாலாம் தோணலை. திருப்பியும் மகேஷ் ஆர்வக்கோளாறு பண்ணி மாட்டிக்காத, அதுதான் நமக்கு நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மகேஷ் வந்து தாங்கி தாங்கி வந்து நடக்கிறாங்க. மதி வந்து கேட்குறாங்க எல்லாரும் முன்னாடியும், என்னப்பா தாங்கி தாங்கி நடக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சத்தம் போட்டிங்களா, அதனால தான் வரப்போ கட்டிலில் வந்து இடிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப, சரிங்க போய் பார்த்து தூங்க போங்க அப்படின்னு சொன்னோன்னா தூங்குறதுக்காக வந்து போகிறாங்க. பாட்டிக்காக நாங்கள் எல்லாருமே இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருப்போம், இப்போதைக்கு அவங்களால எதையும் கொண்டு சாதிக்க முடியாதுன்னு சூப்பராக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப துளசிக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம மதி. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அக்கா நீங்கள் சொன்ன மாதிரியே அவனை அடித்து ஓட விட்டுட்டோங்க்கா, சூப்பர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வெற்றி கூட உன்னை நினச்சி கவலைப்பட்டார், ஆனால் நான் எனக்கு தான் தெரியுமே என் தங்கச்சியை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எல்லாம் ஒன்னால தான் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உடனே மகேஷ் வந்து யோசிக்கிறாங்க, இவ என்ன அஞ்சலியா இந்த அளவு அடி அடி நடிக்கிறா, மதி தானே இவ, இப்படி பண்ணிட்டாளே, இவ மட்டும் இல்லைனா நிச்சயம் நமக்கு நடக்க வேண்டியதெல்லாம் நடந்திருக்கும், இவகிட்ட எந்த உதவியும் கேட்க முடியாது, கேட்டால் இவ மதிங்கிற விஷயத்தை எல்லார்கிட்டையும் வந்து சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிடுவா.